அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மூலிகை வந்து பார்த்திங்கனாக்கும் வேப்பஞ்செடி. இது வந்து சின்னது வேப்ப மரம், வேம்பு என்று அழைக்கப்படுகின்ற நமது தமிழ்நாட்டில் இந்த மூலிகை இல்லாத கோவில்கள் கிடையாது. அந்தளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக மூலிகை. நமது வாழ்வில் இரண்டர கலந்துவிட்ட இந்த மூலிகையை காப்பாற்றுவதற்காகத்தான் நமது நம்மாழ்வார் ஐயா வந்து இதற்கான காப்புரிமையை நமக்கு தமிழர்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கார். அந்தளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மூலிகை. நமக்கு இருக்கக்கூடிய தோல் நோய்கள் முதற்கொண்டு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளுக்கும் மிகச்சிறந்த ஒரு கிருமி நாசினியாக விளங்கக்கூடியது. இதை வந்து அப்படியே பச்சையாகவே கூட சாப்பிடலாம் அரைச்சி. அந்தளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு மூலிகை. இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வந்து ஒரு பதிவை நான் ஏற்படுத்துகிறேன். எல்லாரும் இந்த பதிவுகளை வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு காட்டுங்க. நன்றி நண்பர்களே.